காரைக்காலில் முதன் முறையாக டாடா ஐபிஎல் ஃபேன் பார்க் வருகிற 19, 20 Karaikal டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடைபெறவுள்ளது. போட்டியை பார்க்க வரும் ரசிகர்கள் அனைவருக்கும் கட்டணம் இலவசம், என்ட்ரி பாஸ் ஃப்ரீ. குலுக்கல் குலுக்குவாங்க. அந்த குலுக்கல் குலுக்கிறப்ப வெற்றி பெற வீரர்களுக்கு பிளேயர்ஸ் ஜெர்சியில் சைன் பண்ணதை அந்த நேரத்தில் அவங்களுக்கு பிரைஸ் வின்னர்ஸுக்கு கொடுப்பாங்க. ஒரு ஸ்டேடியத்தில் பார்க்குற உணர்வு மறுபடி பார்க்க உங்களுக்கு இருக்கும். ஆனால் சனி ஞாயிறு மட்டும் இந்தியாவில் 50 இடத்துல நடக்குது இந்த போட்டி. அதில் காரைக்காலும் நடைபெறுன்றது மிக ஒரு பெருமையான விஷயம். கர்ப்பிணி பெண்கள், சீனியர் சிட்டிசன், மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக இடம் வசதி உண்டு. காரைக்காலில் முதன் முறையாக டாடா ஐபிஎல் ஃபேன் பார்க் வருகிற 19, 20 Karaikal டிஸ்ட்ரிக்ட் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடைபெறவுள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு விருந்தாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 19ஆம் தேதி மதியம் 2:30 மணிக்கு Karaikal டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேடியத்தில் குஜராத் நைட்ஸ் டெல்லி கேபிட்டல்ஸும், அதே 7:30 மணிக்கு, அதாவது சனிக்கிழமை இரவு 7:30 மணிக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் லக்னோ சூப்பர் கிங்ஸும் விளையாடுகின்றனர். சனிக்கிழமை மொத்தம் 2 மேட்சுகள் நடைபெறுகின்றன. ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:30 மணிக்கு பஞ்சாப் கிங்ஸ் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மோதுகின்றன. அன்று இரவு 7:30 மணிக்கு, ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:30 மணிக்கு மும்பை இந்தியன்ஸ் சென்னை சூப்பர் கிங்ஸும் விளையாடுகின்றனர். இந்த போட்டியை பார்க்க வரும் ரசிகர்கள் அனைவருக்கும் கட்டணம் இலவசம், என்ட்ரி பாஸ் ஃப்ரீ. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ரசிகர்களுக்கு 10 வகையான போட்டிகளை அங்கே உள்ளார சிறு சிறு போட்டிகள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். சிறுவர் சிறுமிகளுக்கான சிறு பூங்கால் அங்கே உள்ளார அமைக்கப்பட்டிருக்கின்றன. 360 டிகிரி போட்டோ ஷூட் அங்கே அமைக்கப்பட்டுள்ளன உள்ளாரே. இந்த பர்ஃபெக்ட் ஷாட், அந்த கிரிக்கெட் பால்ல அடிக்கக்கூடிய ஒரு ஷாட் பர்ஃபெக்ட் ஷாட் என்று சொன்னால் அதுக்கு ஒரு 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 விளையாட்டு போட்டியை நம்ம ஆரம்பித்திருக்கிறோம். Fan super cheers, bowl throw, duck out, face painting. Face பெயிண்டிங்னா இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் வராங்கன்னா அவங்களுடைய ஃபேஸில் அவங்களுடைய அந்த கொடியை வர்ணிச்சிருப்பாங்க. அதே மாதிரி hit it like a pro VR wicket கிரிக்கெட்னா அதே மாதிரி ஒரு போட்டி. இதே மாதிரி 10 வகையான போட்டிகள் அங்கே தயார் செய்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, குலுக்கல் நடைபெறும். குலுக்கல் அப்படின்னா நீங்கள் வர்றப்பயே 2 என்ட்ரி டோக்கன் கொடுப்பாங்க. ஒன்று வந்து என்ட்ரி நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம், ஒன்று அந்த குலுக்கல்ல நீங்கள் போடணும். மேட்சோட கேப் டைம் இருக்கும்ல, அந்த ரிங், அந்த மேட்ச் பாதி ஆஃப் நடக்கிறப்ப இருப்பற உங்களுக்கு வந்து அந்த குலுக்கல் குலுக்குவாங்க. அந்த குலுக்கல் குலுக்கிறப்ப வெற்றி பெற வீரர்களுக்கு பிளேயர்ஸ் ஜெர்சியில் சைன் பண்ணதை அந்த நேரத்தில் அவங்களுக்கு பிரைஸ் வின்னர்ஸுக்கு கொடுப்பாங்க. அது ஒரு சந்தோஷமா இருக்கும். இந்த ஐபிஎல் ஃபேன் பார்க் நமக்கு Karaikal உக்கு நடைபெறுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த சிஏபிடைய பிரசிடென்ட் தாமோதர சாரும் பிசிசிஐக்கும் நான் அந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் இது நடக்குதுன்னா, எல்லாரும் போய் ஸ்டேடியத்தில் போய் மேட்ச் பார்க்க முடியாது. அதே மாரி உள்ளவங்க இதே மாதிரி ஒரு போட்டி நடைபெற இடத்துல 10,000 ஆடியன்ஸுக்கு மத்தியில் எல்லாரும் சவுண்டு கொடுத்து அந்த போட்டியை பார்க்கும்போது ஒரு ஸ்டேடியத்தில் பார்க்குற உணர்வு மறுபடி பார்க்க உங்களுக்கு இருக்கும். அதனால தான் அந்த போட்டியை இதே மாதிரி பிசிசிஐ அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகிறதுக்கு எல்லா இந்தியாவில் மொத்தம் நாளைக்கு சனி ஞாயிறு மட்டும் இந்தியாவில் 50 இடத்துல நடக்குது இந்த போட்டி. அதில் Karaikal உம் நடைபெறுன்றது மிக ஒரு பெருமையான விஷயம். ஊடக நண்பர்கள் எல்லாம் இந்த செய்தியை மக்கள் இடத்துல தெளிவாக எடுத்து சொல்லி குடும்பத்துடனும் மற்றும் விளையாட்டு ரசிகர்கள் எல்லாரும் வந்து பார்த்து இந்த டாடா ஐபிஎல் ஃபேன் பார்க்க மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற வைக்கணும்னு உங்களை அன்போடன் கேட்டுக்கொள்கிறேன். கர்ப்பிணி பெண்கள், சீனியர் சிட்டிசன், மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக இடம் வசதி உண்டு. அவங்க உட்காரத்துக்கு அவங்களுக்கு உள்ளரங்கத்திலேயே நம்ம சேர்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். தண்ணீர் இலவசமாக கொடுக்குறோம். மற்றும் சிற்றுண்டிகள் அங்கே விற்கிறோம். அது வந்து பாதி விலையில நீங்கள் காசு கொடுத்து அதை வாங்கிக்கணும். விஐபி வரவங்களுக்கு நம்ம ஒரு ஏசி ஒரு டெக்கவுட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். அதில் விஐபி அவங்க அமர்றதுக்கு அவங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். பாக்கி மற்ற எல்லா வசதிகளும் மிக அற்புதமாக செஞ்சிட்டு இருக்கிறோம். இது Karaikal உக்கு முதல் வருஷம் நடக்கிறதுனால மிக ஒரு கூட்டத்தை நான் எதிர்பார்க்கிறேன். அது உங்க வாயிலால நடப்போறேன்னு நான் விரும்புகிறேன்.
எவ்வளோ பேர், எத்தனை பேர் உட்கார மாதிரி?
நம்ம வந்து ஒரு 20,000 பேர் உட்கார மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே பாண்டிச்சேரி நடந்துச்சு தாகூர் ஆர்ட்ஸ் காலேஜில், அங்கே மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சது. அதே போல் அதை தாண்டியும் நம்ம மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்கணும் நான் எதிர்பார்க்குறேன்.
உள்ள வர்றதுக்கு முன்னாடியே அனுமதி சீட்டு வாங்கணுமா, இல்லை உள்ள வரும்போது வாங்கி?
உள்ள வரதுக்கு முன்னாடியே ஐபிஎல் எப்படி வந்து கியூ இருந்து அந்த கியூ வழியாக தான் நம்ம வரணுமோ அதே மாதிரி நீங்கள் கியூ வழியாக வர்றப்ப உங்களுக்கு ஒரு டேக் கட்டுவாங்க, உங்களுக்கு வந்து டிக்கெட் கொடுப்பாங்க. டிக்கெட்ல ரெண்டு பாதியா இருக்கும். ஒரு பாதியை நீங்க வந்து டிரான்ல பண்ணணும், ஒரு பாதி நீங்க எடுத்துட்டு வரணும். அந்த மேட்ச் பிட்வீன் இந்த கேப்ல குலுக்குவாங்க. குலுக்கிறப்ப அதை அந்த இதை படிக்கிறப்ப யார்கிட்ட இருக்கோ அவங்க வர்றப்ப, உதாரணத்துக்கு இப்போ சென்னை சூப்பர் கிங்ஸ் டிஷர்ட் இருக்குன்னா அதை கொடுப்பாங்க, இல்லை ஆர்சிபி டிஷர்ட்டும் கொடுப்பாங்க. அதுல அந்த டீம் பிளேயர் சைன் போட்டிருப்பாங்க. அந்த டிஷர்ட் உங்களுக்கு குழுக்கள் கொடுப்பாங்க. மற்றும் உள்ளார 10 வகையான விளையாட்டு போட்டிகள் இருக்குது. சிறுவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, எல்லாரும் விளையாட்டு போட்டி இருக்கு. எல்லாரும் என்ஜாய் பண்ணி விளையாடலாம். இது ஐபிஎல் ஃபேன் பார்க்குன்றது மிகப்பெரிய ஒரு விளையாட்டு திருவிழான்னு சொல்லலாம்.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.